வந்துருங்கடி, வீட்டுக்கு போகிற நீங்கள் ஏன் திரும்பி அப்புறம் அங்கே போனீங்க? ஐயோ, என் புடவை பிடிச்சி எடுத்துகிட்டு போகிறானே. அட லூசு பாரு, அந்த சின்ன மாட்டு நிறைய கீழே விழுந்துருப்பாங்களே பின்பக்கமா. ஒடியாங்க ஒடியாங்க ஒடியாங்க, வந்துருங்கடி தங்கங்களா, வந்துருங்க வந்துருங்க. பொறுப்பா அப்பதான் மேய போகிறாங்களாம். ஒடியா ஒடியா, மழைக்கு முன்னாடி வீட்டுக்கு ஓடி இருக்கலாமா? ஒடியம்மா ஒடியம்மா, வாங்கடி வாங்கடி தங்கம், போய் படுங்க போங்க, போதும், வயிறெல்லாம் ஃபுல்லாக இருக்கு போங்க. எல்லாம் வந்துட்டானாலா? ஓடு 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 ஓடு. ஏதோ இது வரைக்கும் மழை விட்டு கொடுத்துச்சு, அதுவே பெரிய விஷயம்ப்பா. இல்லைன்னா எல்லாம் பட்னியாக கிடந்திருக்கும்.